இந்த பிளான்ட் பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாது. இது ஒரு ரேர் ஃப்ரூட்டு, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லிட்டு. இது அப்பப்போ காய்க்கும், நாங்களும் சாப்பிடுவோம் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு. அதான் எங்கள் வீட்டில் எல்லா ஃப்ரூட்ஸு எல்லா வெஜிடபிள்ஸுமே இருக்கணும்னு சொல்லிட்டு, ரேர் கலெக்ஷன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு இது எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இது வந்து ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இப்போது மழை பெஞ்சதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ப்ளஸ் நாங்கள் உரம் அடிக்கடி வைப்போம். எவ்வளோ லீவ்ஸ், நியூ லீவ்ஸ் விட்டுருக்கு பாருங்களேன். இதில் நியூ லீவ்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது என் ஃபோன், புது ஃபோன், ரொம்ப கிளாரிட்டி சூப்பராக இருக்குது, S22 Ultra. So அதனால் உங்களுக்கு மார்னிங்கே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு கீழே வந்து நாங்கள் வெட்டி வேர் வச்சுருக்கோம். இந்த வெட்டி வேர் என்ன பண்ணுவோன்னா, இது வந்து இப்போ புஷியாக இல்லை, முன்னாடி வீடியோவில் நிறைய புஷி வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வேர் மட்டும் எடுத்து நாங்கள் தண்ணியில் சோக் பண்ணி அப்படியே குடிக்கும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். ப்ளஸ் ஹெல்த்தி கூட, உடம்பு குளிர்ச்சி பண்ணும். இது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். இதெல்லாம் நம்ம செய்யலாம்.